வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள மற்ற தெய்வங்களின் பெயர்கள், வரலாறு, தன்மைகள் மற்றும் வழிபாட்டு முறைகளை நாம் அறிந்து கொள்ளும்போது வேதாகம கால மக்கள் வாழ்ந்த சூழ்நிலை, வரலாற்று பின்னணியை இன்னும் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த அந்நிய தெய்வங்களுக்கும் பழைய ஏற்பாட்டு இஸ்ரவேல் மக்களுக்கும் என்ன சம்பந்தம் என்று போன ஆறு எபிசோடுகளில் பார்த்தோம். அந்த வகையில் இந்த ஏழாவது எபிசோடில் புதிய ஏற்பாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள கிரேக்க தெய்வங்களை பற்றி பார்க்கலாம். அப்போஸ்தலனாகிய பவுல் தனது முதலாம் மிஷனரி பயணத்தை மேற்கொண்டு லீஸ்திராவில் ஊழியம் செய்தபோது அங்கு நடந்தது என்ன? அந்த மக்கள் பவுலை கிரேக்க தெய்வமான மெர்க்குரி என்றும் பர்னபாவை யூப்பித்தர் என்றும் சொல்லி என்னவெல்லாம் செய்தார்கள்? கோவில் பூசாரி செய்த காரியம் என்ன? அங்கு என்ன கலவரம் நடந்தது? பவுலை தன் வஸ்திரத்தை கிழித்து கொண்டு தெரித்து ஓட வைத்த இந்த சம்பவம் பற்றியும், பவுலை கல்லால் அடித்து இழுத்து ஊருக்கு வெளியே போட்ட சம்பவம் பற்றியும் விரிவாக பார்க்கலாம். நம் Bible wisdom tamil சேனலை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். பவுல் தனது முதலாம் மிஷனரி பயணத்தை தொடங்கி செய்து கொண்டிருக்கும் போது லீஸ்திரா என்கிற ஒரு சிறிய பட்டணத்திற்கு வந்தார். போகும் இடமெல்லாம் எதிர்ப்பை சந்தித்த போதும் பவுலும் பர்னபாவும் தங்கள் மிஷனரி பணியை சற்றும் சலிப்பில்லாமல் உற்சாகத்துடன் நிறைவேற்றி லீஸ்திரா பட்டணத்திலும் தங்கள் ஊழியத்தை தொடர்ந்தார்கள். தாங்கள் புதிதாக போகும் பட்டணத்தில் தங்களுடைய ஊழியத்தை யூதர்களுடைய ஒரு ஜெப ஆலயத்திலேயே துவங்குவதை வழக்கமாக கொண்டிருந்த பவுலும் பர்னபாவும் இந்த லீஸ்திரா பட்டணத்தில் பிரசங்கிக்க யூதருடைய ஜெப ஆலயத்தை தேடி போகவில்லை. அதற்கு பதிலாக லீஸ்திராவின் வீதியிலே பவுலும் பர்னபாவும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியை அறிவித்தார்கள். இந்த லீஸ்திரா பட்டணம் பல விக்கிரகங்களால் நிறைந்து காணப்பட்டது. அந்த மக்கள் அநேக கிரேக்க தெய்வங்கள் மீதும் ஆவிகளின் மீதும் நம்பிக்கை வைத்திருந்தார்கள். இவர்களின் முக்கிய கிரேக்க தெய்வங்கள் Apollo, Ares, Dionysus, Hades, Hephaestus, Hermes, Poseidon, Zeus, Mercury மற்றும் ஜூபிட்டர். இந்த அப்பல்லோ சூரியன், இசை மற்றும் தீர்க்க தரிசனத்தின் கடவுள் என்று மக்கள் நம்பினார்கள். இந்த அப்பல்லோ ஜியஸின் மகன், சந்திரனின் தெய்வமாகிய அர்டிமியின் இரட்டை சகோதரன் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது ஏரிஸ், இது கிரேக்க புராணத்தின் போர்க்கடவுள். அடுத்தது டயோனியஸ், இது ஒரு நாடக புலவர் மற்றும் விவசாயி. இந்த தெய்வம் இரண்டு முறை பிறந்தது என்று மக்கள் கருதினார்கள். அடுத்தது ஹேட்ஸ், இது பாதாளத்தில் வசிப்பதால் இதை பாதாள கடவுள் என்று அழைத்தார்கள். ஹேட்ஸின் தந்தை ஒரு அரக்கன் என்பதால் தந்தையே மகனை கொன்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது ஹிபேஸ்டசின், இது கிரேக்க கடலின் கடவுள். கடலில் ஒரு திரிசூலத்துடன் காணப்படும். கடலில் இருக்கும் நீர்க்குதிரைகள், பூகம்பங்கள் ஆகியவற்றின் தலைவன். அடுத்தது zeus, கிரேக்க கடவுளின் ராஜா என அழைத்தார்கள். கடவுளுக்கும் மனிதனுக்கும் தந்தை என்று கருதினார்கள். இந்த தெய்வத்தின் தந்தை ஒரு அரக்கன் என்பதால் தகப்பனிடம் இருந்து தனது சகோதர சகோதரிகளை காப்பாற்ற இந்த zeus பரலோகத்திற்கு ராஜாவாக மாறியதாக மக்கள் நம்பினார்கள். அடுத்தது ஜூபிட்டர் என்கிற யூப்பித்தர் மற்றும் மெர்க்குரி. இந்த யூப்பித்தர் தெய்வமானது தெய்வங்களுக்கெல்லாம் அரசன் என்று கருதப்பட்டது. கிரேக்கர்கள் இதை zeus என்று அழைத்தார்கள். ரோமர்கள் யூப்பித்தர் என்று அழைத்தார்கள். இந்த யூப்பித்தர் மழையையும் புயலையும் மின்னல்களையும் கட்டுப்படுத்தும் அதிகாரமுள்ள தெய்வமாக வழிபடப்பட்டது. பயிர்களின் வளர்ச்சிக்கு தேவையான மழையை அருளும் தெய்வம் இது என்று ஜனங்கள் வழிபட்டார்கள். இந்த யூப்பித்தர் எங்கு போனாலும் தன்னுடனே கூட தன்னுடைய குமாரனாகிய மெர்க்குரியை கூடவே அழைத்து சென்றதாக கிரேக்க புராண கதைகள் சொல்லுகின்றன. இப்படி பல மூட நம்பிக்கைகளையும் சமய நம்பிக்கைகளும் நிறைந்த லீஸ்திரா பட்டணத்தில் பவுலும் பர்னபாவும் ஊழியம் செய்தார்கள். அவர்களின் பிரசங்கத்தை கேட்க கூடி வந்த கூட்டத்திலே தன் தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தது முதல் சப்பானியாக இருந்த ஒருவனை பவுல் உற்று பார்த்து இரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் அவனுக்கு இருக்கிறதைக் கண்டு அவனை நோக்கி, நீ எழுந்து காலூன்றி நிமிர்ந்து நில் என்று சொன்ன உடனே சப்பானியாக இருந்தவன் அற்புத சுகமடைந்து உடனடியாக குதித்தெழுந்து நடந்தான். இப்படி திடீரென்று பிரசங்கத்தின் நடுவே ஒரு அற்புதம் நிகழ்ந்ததை கண்ட லீஸ்திரா ஊர் மக்கள் மிகவும் அசந்து போனார்கள். பிரமிப்படைந்த அவர்கள் இந்த அற்புதத்தை நிகழ பண்ணிய அப்போஸ்தலரை தங்கள் மத்தியில் இறங்கி வந்த தங்களின் கிரேக்க கடவுள்கள் என்று நினைத்து விட்டார்கள். லீஸ்திராவில் பவுலும் பர்னபாவும் நிகழ்த்திய இந்த முதல் அற்புதமே இப்படி ஒரு பரபரப்பை ஏற்படுத்திவிட்டது. இதற்கு முன்பாக இக்கோனியா பட்டணத்தில் பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்த போதும் அங்கு இவ்வளவு பரபரப்பு ஏற்படவில்லை. ஆனால் லீஸ்திரா ஜனங்கள் ஒரு அற்புதத்தை கண்டவுடனேயே ஆச்சரியத்தின் மிகுதியினால் நம் கடவுள்கள் மனுஷரூபம் எடுத்து நம் மத்தியில் இறங்கி வந்துவிட்டார்கள் என்று லீஸ்திராவின் வட்டார பாஷையிலே சத்தமிட்டு சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். பவுலை அவர்கள் தங்கள் கடவுளான மெர்க்குரி என்றும் பர்னபாவை தங்கள் கடவுளான யூப்பித்தர் என்றும் சொன்னார்கள். தீமை செய்பவர்களை தண்டிக்கவும் நன்மை செய்பவர்களுக்கு பலன் கொடுக்கவும் அவர்களின் தேவர்கள் அடிக்கடி மனுஷரூபம் எடுப்பார்கள் என்கிற நம்பிக்கை கிரேக்கர்களின் மத்தியில் இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் அடிப்படையில் தான் இந்த மக்கள் இப்படி நினைத்தார்கள். நம்ம கடவுள் நம்ம மத்தியில இறங்கி வந்துட்டாங்கப்பா, எல்லாரும் வாங்க வாங்க வந்து பாருங்க என்ற செய்தி அந்த பட்டணம் முழுவதும் காட்டுத்தீ போல பரவினது. லீஸ்திரா பட்டணத்தில் யூப்பித்தருடைய கோவில் பட்டணத்தின் வாசலுக்கு முன்பாக இருந்தது. இந்த செய்தியை யூப்பித்தர் கோவில் பூசாரி கேட்டதும், என்னடா சொல்றீங்க, நம்ம கடவுள் யூப்பித்தர் வந்துட்டாரா, இந்தா உடனே வந்துடுறேன் என்று விழுந்தடித்து ஓடி பூமிக்கு வந்த தங்கள் தெய்வங்களுக்கு உடனே பலியிட்டு கடமையை நிறைவேற்றணுமே என்று அந்த பூசாரி தீவிரப்பட்டான். அவசர அவசரமாக மாலைகளை வாங்கி கொண்டு பலியிட காளைகளை இழுத்து கொண்டு, எங்கப்பா எங்க எங்கப்பா நம்ம கடவுள் என்று சொல்லி பவுலும் பர்னபாவும் இருந்த கட்டடத்தின் வாசலுக்கே வந்துவிட்டான்.
இவர்கள் தங்களின் வட்டார மொழியிலே பேசிக்கொண்டதால் பவுலுக்கும் பர்னபாவுக்கும் ஒன்றும் புரியவில்லை. சிறிது நேரத்திற்கு பிறகுதான் ஜனங்கள் அவர்களை தங்களுடைய கிரேக்க புராண தெய்வங்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்று பவுலுக்கும் பர்னபாவுக்கும் தெரிய வந்தது. விஷயம் விபரீதமாகியது. இது போன்ற ஒரு சூழ்நிலையை அவர்கள் முற்றிலுமாக எதிர்பார்க்கவில்லை. ஜனக்கூட்டம் கடவுளே கடவுளே என்று உரத்த சத்தமிட உடனே பவுலும் பர்னபாவும் தங்களின் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு அந்த கூட்டத்துக்குள்ளே ஓடி உரத்த சத்தமாக அந்த ஜனங்களை பார்த்து, நிறுத்துங்க, முதல்ல இதை நிறுத்துங்க, மனுஷரே ஏன் இப்படி பண்றீங்க? நாங்க கடவுள்லாம் இல்ல, சொன்னா கேளுங்க, நாங்களும் உங்களை போல பாடுள்ள மனுஷர்கள் தான். நீங்க இப்படி பண்றது ரொம்ப தப்பு. நீங்கள் இந்த வீணான புராண கதை கிரேக்க தெய்வமான யூப்பித்தரையும் மெர்க்குரியையும் விட்டுவிட்டு இந்த வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளில் உள்ள யாவற்றையும் நம்மையும் உண்டாக்கின ஜீவனுள்ள தேவனிடத்திற்கு கர்த்தரிடத்திற்கு திரும்ப வேண்டும் என்று உங்களுக்கு பிரசங்கிக்கிறோம். ஆனா நீங்க என்னடான்னா எங்களை போய் கடவுள்னு கொண்டாடுறீங்க. நாங்க கடவுள் அல்ல, நீங்க வணங்குகிற தெய்வங்களும் கடவுள் இல்ல. எல்லாவற்றையும் உண்டாக்கின தேவன் ஒருவர் உண்டு, அவர்தான் கர்த்தர் என்பதை குறித்த சத்தியத்தை அவர்களுக்கு தெளிவுபடுத்த மிகவும் பிரயாசப்பட்டார்கள். யூப்பித்தரும் மெர்க்குரியும் உங்களிடம் வரவில்லை. இந்த தெய்வங்கள் வெறுமையானவைகள், அவைகள் கற்பனையாக உண்டாக்கப்பட்டவைகள், வல்லமையற்றவைகள், ஜீவனற்றவைகள், அவைகளினால் எந்த பலனும் இல்லை. ஆனால் நாங்கள் உங்களுக்கு ஒரே பரிசுத்தமான உண்மையான தேவனாகிய கர்த்தரை பிரசங்கிக்கின்றோம், அவரை நம்புங்கள் என்று உரத்த சத்தமிட்டு கூறினார்கள். அந்த ஜனக்கூட்டத்தை நோக்கி, தேவன் சென்ற காலங்களில் எல்லா ஜனங்களையும் தங்கள் தங்கள் வழிகளில் நடக்கவிட்டிருந்தது உண்மைதான். அவர் அப்படி அந்த ஜனங்களை அவரவர் வழிகளில் நடக்கவிட்டிருந்தும் அந்த நல்ல தேவன் எல்லாருக்கும் தேவையான நன்மைகளாகிய மழை போன்றவற்றை வானத்திலிருந்து பொழிந்தது மட்டுமல்லாது செழிப்பான காலங்களையும் மனிதர்களுக்கு கட்டளையிட்டார். அதன் விளைவாக எல்லா ஜனத்தாரையும் ஆகாரத்தினாலும் அவர்களின் இருதயங்களை சந்தோஷத்தினாலும் நிரப்பின தேவனாக அவர் இருக்கின்றார். இந்த நன்மைகளை மனுஷருக்கு அவர் செய்ததின் விளைவாக அவர் தம்மை குறித்து அவர்களுக்கு சாட்சி விளங்க பண்ணினார். அவரே அந்த மெய்யான தேவனாகிய கர்த்தர் என்று எடுத்துரைத்தார்கள். ஆனால் பவுலும் பர்னபாவும் இத்தனை தூரம் எடுத்து சொல்லியும் லீஸ்திரா மக்கள், அதெல்லாம் முடியாது, நீங்க ரெண்டு பேரும் எங்களுக்கு கடவுள்தான், நாங்க உங்க ரெண்டு பேருக்கும் பலிகள் செலுத்தியே ஆகணும் என்று பிடிவாதமாக இருந்தார்கள். இப்படி பவுலும் பர்னபாவும் அந்த பட்டணத்து மக்களால் கடவுளாக மதிக்கப்பட்ட இப்படி ஒரு சூழலில் அப்போஸ்தலர்களை விரோதித்த யூதர்கள் அந்தியோகியா, இக்கோனியா ஆகிய பட்டணங்களில் இருந்து புறப்பட்டு லீஸ்திராவுக்கு வந்து அங்குள்ள மக்களை அப்போஸ்தலர்களுக்கு விரோதமாக எழுப்பிவிட ஆரம்பித்தார்கள். கூச்சமும் குழப்பமும் கலவரமும் ஆனது.
யூதர்களின் இந்த முயற்சியின் விளைவாக பவுலை கல்லால் அடித்தார்கள். கல்லெறியப்பட்டவுடன் இரத்த காயங்களுடன் பவுல் கீழே விழுந்தார். இப்படி பவுல் கீழே விழுந்ததும் கல்லெறிந்தவர்கள் பவுல் செத்துட்டான் என்று நினைத்து ஊருக்கு வெளியே பவுலை இழுத்து கொண்டு போய் போட்டுவிட்டார்கள். பட்டணத்திற்கு வெளியே இப்படி போடப்பட்டிருந்த பவுலை சீஷர்கள் தேடி போய் பார்த்தார்கள். இறந்து விட்டதாக கருதப்பட்ட பவுல் மெதுவாக எழுந்து விட்டார். அனைவருக்கும் ஆச்சரியம். இந்த கொலை முயற்சியில் உயிர் தப்பிய பவுல் மீண்டும் திரும்ப எழுந்து பட்டணத்திற்குள் பிரவேசித்தார். மக்களை பார்த்துவிட்டு, நான் உயிரோடுதான் இருக்கின்றேன் என்பதை காட்டிவிட்டு காயமடைந்த நிலையில் பவுலும் பர்னபாவும் இதற்கு மேல் இந்த பட்டணத்தில் இருக்க வேண்டாம் என்று அடுத்த நாளே லீஸ்திராவிலிருந்து புறப்பட்டு அதற்கு எண்பத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தெர்பை பட்டணத்திற்கு புறப்பட்டார்கள். இவ்வாறு கல்லெறியப்பட்டு சாகும் வரை அடித்து வெளியே போடப்பட்ட போதிலும் பவுல் மீண்டும் எழுந்து உயிர் பிழைத்து காயங்களுடன் மறுநாளே எண்பத்தி எட்டு கிலோமீட்டர் பிரயாணம் மேற்கொண்டது மிகவும் ஆச்சரியமான காரியம் அல்லவா? ஆகவே பவுலும் பர்னபாவும் கூறியது போல இந்த கிரேக்க தெய்வங்கள் உண்மையான கடவுள் இல்லை, இயேசு கிறிஸ்துவே உண்மையான தேவன். ஆம், அவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாக இருக்கின்றார். இயேசுவே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கின்றார். இந்த இயேசு கிறிஸ்துதான் மெய்யான தெய்வம். இதில் சிறிதளவும் சந்தேகம் வேண்டாம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible wisdom tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.